ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி 33இல் KANDHAR ALANKARAM பாடல் 32 கிளைத்து புறப்பட்ட என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரியூடுருவத் துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னாள் வந்து ரட்சிப்பையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 32 கிளைத்து புறப்பட்ட என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. கிளைகளோடு புறப்பட்டு வந்த சூரபத்மனின் மார்புடனே கிரௌஞ்சி மலையையும் ஊடுருவி தொலைத்து கொண்டு வெளிப்பட்ட வேலாயுதத்தை உடைய கந்தப்பெருமானே, துறவிகளின் மனதை வளைத்து பற்றி கொண்டு அவர்கள் துடி துடிக்குமாறு வதை செய்யும் கண்களை உடைய பெண்களுக்கு மெலிந்து தவிக்கின்ற அடியேனை எப்பொழுது வந்து காத்தருள்வீராரோ என்று அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். The lyrics of கிளைத்து புறப்பட்ட song number 33 of KANDHAR ALANKARAM lyrics in English now.
கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரியூடுருவத் துளைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னாள் வந்து ரட்சிப்பையே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.